அந்த இதில் அதில் நிர்ணய சபையிலும் கூட அவர் கடைசி நாள் வரைக்கும் இந்தியாவினுடைய வளர்ச்சி, பாதுகாப்பு, ஒற்றுமை எல்லாத்துக்காகவும் பாடுபட்ட தலைவர். அதனால்தான் இவருடைய உயரம் எதுவாக இருக்க வேண்டும் என்றால் 562 சமஸ்தானத்தை விட உயரமாக இருக்கணும்னு சொல்லி மோடி முடிவு பண்ணியிருக்கார். இவ்வளவு ஆண்டு காலம் கழித்து இப்பொழுதுதான் அவருக்கு ஆளுகிறவர்களால் ஒரு சின்ன அங்கீகாரம். அதே போலத்தான் மிக பிரம்மாண்டமாக அவர் பிறந்த அந்த குஜராத் மாநிலத்தினுடைய அந்த தலைநகரில் உள்ள அகமதாபாத் விமான நிலையம் கூட அவருடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கு. ரொம்ப காலதாமதம், ரொம்ப காலதாமதம். ஒரு அங்கீகரிக்கப்பட வேண்டிய தலைவர், அவருக்கு முழுமையான அங்கீகாரம் கிடைக்காமல் ஒரு நல்ல மனிதர் ஆட்சிக்கு வந்தவுடன் அவருக்கு மிக சிறந்த அங்கீகாரம் கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நல்ல நேரத்தில் பதிவு செய்து, சுதந்திரத்திற்கு பின்னால் நிறைய பிரச்சனைகள் நம்முடைய நாட்டிலே இருந்தது. இந்த ஒரே மனிதரனுடைய அந்த ஆளுமை மட்டும்தான் எல்லாமும் மொழி, மதம், பிரிவினை எல்லாத்தையும் துடைத்தெறிந்து வெகு சிறப்பான ஆட்சி, நம்முடைய ஒருங்கிணைப்பு பன்முகத்தன்மை கொண்ட ஒருமுகம் கொண்ட நாடாக இருக்கிறது என்றால் அது அந்த பெருமை முழுக்க அதிகபட்சமாக சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு தான் போய் சேர வேண்டும் என இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்து, எங்களை எல்லாம் நிகழ்ச்சிக்கு அழைத்து சிறப்பு செய்த நம்முடைய தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் கோவிந்தராஜ் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த நல்ல நேரத்தில் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி. பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.